ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். இந்த விளாக்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு. ஸோ எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். யாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த டே எனக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோ ஃபுல்லாக காட்ட போகிறேன். வீடியோ ஃபுல்லாக கடைசி வரையும் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன பண்ணுறேன் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி கோலமெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருந்தாங்க. இனிய தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற ஹெட்டிங்கோடு பார்த்தீங்கன்னா சூப்பராக எங்கள் மம்மி மார்னிங்கே எழுதியெல்லாம் வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை ஒன்று அன்னைக்கு எங்கள் வீட்டில் உள்ள எல்லா திங்ஸையும் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மெயினானது பழம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காய்கறி ஐட்டம், இந்த உப்பு மஞ்சள் இந்த மாதிரி நிறைய ஐட்டம், அதுக்கடுத்து காசு, அப்புறம் நம்ம வச்சுருக்க ஜுவல்லர்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுருவாங்க. வச்சுட்டு கண்ணாடி முன்னாடி போய் பார்த்துட்டு நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த வச்சுருக்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி வழியாக பார்க்க சொல்லுவாங்க. அது எதுக்கு என்னென்னு எனக்கு தெரியாது. ஸோ வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி இந்த மாதிரி பார்க்க சொல்லுவாங்க. புது துணியிலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருப்பாங்க. அதை உள்ளே பார்த்துட்டு நம்ம இங்கே பார்க்குற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா பார்க்க சொல்லுவாங்க. நானும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. ஸோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மியும் பார்த்தீங்கன்னா பக்தியில் இறங்கிட்டாங்க. பட் நாங்கள் யாருமே இன்னும் குளிக்கவே இல்லைங்க. மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்தியில் இறங்கிட்டாங்க. என்னை வெள்ளனே எழுந்திரிச்சு சாமியெல்லாம் கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்களையும் பார்த்தீங்கன்னா எழுப்பி விட்டாங்க. ஸோ நாங்கள் வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தோம். குளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா பூ, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாகவே போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா சும்மா சைட் கேப்பில் பார்த்துட்டு ஜூஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தா என்னோடய தம்பி பக்கத்தில். அதான் குடிக்க கூட டயம் இல்லைங்க. ஏன்னா கடகடன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒம்பது ஒம்பதரைக்கு பார்த்தீங்கன்னா அந்த சைட் போகணும். எனக்கு ஒம்போதரைக்கு வேலைங்க. ஸோ இங்கிட்டு அங்கிட்டு எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணணும் நம்ம. அதனால் பார்த்தீங்கன்னா கட கட கடன்னு எல்லா வேலையும் முடிச்சிட்டு இருந்தேன் நான். ஸோ எங்கள் மம்மியும் பார்த்தீங்கன்னா தேவையானது எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. நேற்றே பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் அலசி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா விளக்கு போடவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. விளக்கு போட்டுட்டு தீபாரத்தனையெல்லாம் காட்டிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பத்தி சூடம் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது இல்லையா. ஸோ அதெல்லாமே பார்த்தீங்கன்னா பொறுமையாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் போட்டு வச்சுருந்தோம். பட் நான் மட்டும்தான் போயிட்டு வந்திருந்தேன் நான். அவங்க பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்க கோயிலுக்கே போயிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான் கட கட கடன்னு எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு கடகடன்னு ஓடவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி வாங்க அதை பின்னாடி பார்த்துக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு ரவுண்டு அப்படியே பார்த்துலாம். சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா விளக்கு தான் ஏற்றிட்டு இருந்தாங்க. ஸோ என்னோடய தம்பி தான் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நானும் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா என்னைய தானே கோயிலுக்கு போக சொல்லியிருக்காங்க. என் தம்பி பார்த்தீங்கன்னா சரி ஜூஸை போட்டு அவனும் பார்த்தீங்கன்னா அப்படியே சைடு கேப்பில் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். சரி நீ எடு சாமி, நம்ம போயிட்டு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு. ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டேன்னா அம்மா சாமி கும்பிட்டு முன்னாடி கும்பிட்டு வந்துடுவாங்க. ஸோ நான் அதுக்கடுத்து போயிட்டு பெருமாள் கோயிலில் போய் சாமி கும்பிடலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். சைக்கிளில் போயிட்டோம்னா ஈஸியாக தான் இருக்கும், பக்கத்தில் தான் இருக்குது. பட் எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, அமைதியாக இருக்கும். அதான் மெயின் மேட்ரேவும். அதனால் பார்த்தீங்கன்னா போயிட்டு நிதானமாக நிறுத்தி கூட வரலாம், உட்காந்துட்டு அமைதியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா பொறுமையாக வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. சாம்பிராணிலேருந்து எங்கள் மம்மி எல்லாத்தையுமே காட்டி முடிச்சிட்டாங்க.
ஸோ பார்த்துருப்பீங்க, இப்படி தாங்க போயிட்டு இருந்துச்சு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நானும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. கும்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய சைக்கிள் எடுத்துகிட்டு விருட்டு விருட்டுன்னு தாங்க போயிட்டு இருந்தேன். மார்னிங் டயத்தில் பார்த்தீங்களா எப்படி போயிட்டுருக்கேன் நான். ஸோ ஒரு கையில் பார்த்தீங்கன்னா ஃபோனை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கேன். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஆள்னா இருக்க மாட்டாங்க. ஏன்னா மார்னிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வெள்ளனே கிளம்பியாச்சு. அதனால் ஒரு பக்கி பை உலகில் இல்லை, நான் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா சிங்கிளாக போயிட்டுருந்தேன். எல்லோரும் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டங்க. அதாவது எல்லோரும் இந்த வெளியூ வெளியூரில் இருக்கும் பார்த்தீங்களா கோயில், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வேன் பிடிச்சி வேன் பிடிச்சி போனாங்க போல். நிறைய பேரை நான் பார்த்தேங்க. பத்து மணிக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் போயிட்டே இருந்தாங்க. பரவாயில்லையே இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா எங்கேயுமே போக முடியாத சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. அப்படியே இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம். இங்கே இருக்க பக்கத்தில் எங்கள் ஊர் சைடு இருக்க கோயிலை மட்டும் கும்பிட்டு பேசான்ட்டு இருந்துருவோம். ஸோ அந்த மாதிரி தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விளக்கு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயாச்சு. ஸோ ஸ்வீட் ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்ட்டு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி குலோப்ஜான் வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ அதை போயிட்டு கோயிலில் கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். பட் அங்கே பார்த்தீங்கன்னா எதுவும் வாங்கலை, இருக்கட்டும் அப்படி சொல்லிட்டாங்க. போனதும் பார்த்தீங்கன்னா இதாங்க எங்கள் ஊர் சைடில் உள்ள பெருமாள் கோயில். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸில் காட்டியிருப்பேன் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கிட்டே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆளும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா முதல்ல சாமி கும்பிட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. நான் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா சிங்கிளாக போயிட்டு இருந்தேன். போயிட்டு உள்ளே போயிட்டு நிதானமாக சாமியை கும்பிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் தான். உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருப்பார். ஸோ அவரை கும்பிட்டுட்டு தான் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாள் இருப்பாப்புல. ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா மொதல் விளக்கெல்லாம் ஏற்றுவாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்றக்கூடாது அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு வந்துருச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கேயே விளக்கு ஏற்றி ஏற்றி வச்சிடுறாங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா ஏற்றக்கூடாது அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. பின்னாடி போய் ஏற்றுற மாதிரி வச்சுட்டாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இங்கிட்ட ஒன்று அங்கிட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா இருக்கும். இதுக்கு பேர் என்னன்னு நான் மறந்துட்டேங்க. ஸோ அதனால் அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மெயினான ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாள் தான். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில். உள்ளே பார்த்தீங்கன்னா பெருமாள் இருக்கார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ எதுவும் எடுக்கக்கூடாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் கவர் பண்ணலை. இதுக்கடுத்து பின்னாடி பார்த்தீங்கன்னா சுற்றுறதுக்கு ஒரு பிளேஸ் இருக்குது. அந்த வழியாக பார்த்தீங்கன்னா நானும் போய் சுற்றிட்டு இருந்தேன். இங்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த சொர்க்கவாசல் திறப்பாங்க. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறக்கிறது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா போட்டிருந்திருப்பேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பார்த்துருந்துருக்கலாம்.
இப்படி தாங்க நாங்கள் போயிட்டு சுற்றி ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி சாமியை கும்பிட்டு இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் வந்ததுக்கு அப் அந்த சைடு போகும்போது ஒரு சாமி இருக்கும், இந்த சைடு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சாமி கிட்டே இருக்கும். ஸோ இப்போ போனதும் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஆஞ்சநேயர் இருக்கார் இல்லையா, ஸோ இதையும் பார்த்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாச்சு மாதிரி இருக்கும். அது அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. என்னன்னு தெரில, அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டதும் பார்த்தீங்கன்னா அப்படியே கையில் பார்த்தீங்கன்னா துளசி கொடுத்தாங்க. ஸோ அதையும் வாங்கிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அங்கேயே குங்குமம்லாம் வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா எடுத்து பூசியாச்சு. எனக்கு மீனாட்சி அம்மன் கோயிலில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா குங்குமம். ஸோ அந்த குங்குமம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்குங்க. அதோட ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் எனக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிடிக்கும் அந்த இது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சாமியை கும்பிட்டு நானும் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் நேரம் அங்கேயே பார்த்தீங்கன்னா உட்காந்துருந்தேன். ஸோ உட்காந்துட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிளம்பலாம் அப்படின்ட்டு. ஏன்னா விளக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே போட முடியாது. அதனால் இப்படி கூடி போயிட்டு சுற்றி போயிட்டு தான் நம்ம விளக்கு போடுற மாதிரி இருக்கும். விளக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி கொண்டு வந்திருந்தேன். அப்படியே ஒரு சுற்று சுற்றின மாதிரியும் இருக்கும், எல்லாத்தையும் பார்த்த மாதிரியும் இருக்கும். அப்படியே கும்பம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நானும் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். இந்த சைடு தான் பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறப்பாங்க. இந்த வாசல் வழியாக தான் சொர்க்கவாசல் திறப்பாங்க. அதுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா கும்பம் இருக்குது. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பார்த்துட்டு எங்கே விளக்கு போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கனக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு இடம் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா விளக்கு போடுறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா பெருமாள் இருப்பார். அவரையும் பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கனையே விளக்கு போட்டு முடிச்சாச்சு. ஸோ இந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பாயாசம். ஸோ சூப்பராக இருந்துச்சுங்க. பருப்பு பாயாசம் உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஏன் தெரியலங்க, இந்த பாயாசத்தில் நிறைய மெமரிஸ் இருக்கா என்னன்னு தெரியல. மதுரை சைட் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி இருப்பாங்க. ஸோ அவங்க கடையில் நிறைய நாங்கள் குடிச்சிருக்கோம். இப்போ அந்த பாட்டி இல்லை, பட் அவங்கக்கிட்ட வாங்கி குடித்த மாதிரியே இருந்துச்சு, அந்த ஃபீல் இருந்துச்சு. ஸோ எனக்கு என்னோடய தம்பிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மெமரிஸ் தான் வந்து வந்து போச்சு. அதனால் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இந்த பாயாசம். ஸோ குடிச்சிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு பார்சலை வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ வீட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு என்னோடய தம்பி ஆல்ரெடி ஜூஸ் போட்டு வச்சுருந்தான். ஸோ அதையும் உள்ளே இறங்கணும்ல நமக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸை தான் உட்காந்து பொறுமையாக குடிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஆல்ரெடி பாயசம் குடித்தது வயிறு ஃபுல்லு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் குடிக்கிறது வயிறு ஃபுல்லு, இன்னும் சாப்பாடு வேறு இருக்குது, எப்படி தான் சாப்பிட போகிறோமோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பொறுமையாக கொஞ்சம் நேரம் ஜூஸை குடிச்சிட்டு ஒரு அரை பத்து நிமிஷம் இல்லைன்னா இருபது நிமிஷம் கழித்து சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி நானும் பார்த்தீங்கன்னா உட்காந்து ஜூஸை மட்டும் குடிச்சிட்டு இருந்தேன். குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தோசை எங்கள் மம்மி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஊற்றி வச்சுருந்தாங்க. ஸோ சுட சுட பார்த்தீங்கன்னா தோசை இருந்துச்சு. அதையும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு நானும் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேன். ஸோ கிளம்பு பார்த்தீங்கன்னா இது ஆஃப்டர்நூன் எடுத்த கிளிப்ஸு. ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி கிரேப்ஸ்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஸோ இலை சாப்பாடு வேறு இன்றைக்கி, அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம பொறுமையாக சாப்பிட்லாம் அப்படின்ட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் கிட்டே ஒரு மணி நேரம் டைம் கொடுத்துருக்காங்க. சாப்பிட்றதுக்கு மட்டும் என்னால் பொறுமையாக வந்து நான் சாப்பிட்டு போயிடுவேன். ஏன்னா பக்கத்தில் தான் இருக்குது, அதனால் வந்து போகிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும் நமக்கு.
பொறுமையாக சாப்பிட்டு போயிடலாமே அப்படின்ட்டு நானும் உட்காந்துருந்தேன். கிரேப்ஸை தான் பார்த்திங்கன்னா உட்காந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். எங்கள் மம்மி பார்த்திங்கன்னா இலையெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் நம்ம பார்த்துடலாமா? ஸோ இந்த தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ஒன்றும் கிடையாது, சாம்பார் தான். சுட சுட பார்த்திங்கன்னா சாதம் வச்சுருந்தாங்க. அதுக்கு காம்பினேஷனாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான சாம்பார். என்ன சாம்பார்னு பார்த்திங்கன்னா மாங்காய் சாம்பாராங்க. ஸோ கொடுமடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சாம்பாரில் என்ன வெரைட்டிடா பாருங்க, நானே காட்டுற ஒரு கிண்டு கிண்டி பார்த்ததும் பார்த்திங்கன்னா உள்ளே மாங்காய் கிடந்துச்சு. கேட்டோம்னா இது பேர் மாங்காய் சாம்பாராம். ஆனால் நல்லா தாங்க இருந்துச்சு உண்மையாகவே. பார்த்திங்கன்னா இந்த மாங்காய் சீசனில் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் மாங்காய் பச்சடி அது இதுன்னு பார்த்திங்கன்னா மாங்காலே வச்சு தீட்டிடுவாங்க. அந்த மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாங்காய் சாம்பார். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சிக்கன் ஞாபகம் தான் வந்துச்சு. இப்போ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சிக்கன் ஐட்டமே சாப்பிடவே முடியலை. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சுங்க. பட் மனசு தேத்திக்கிட்டு இதை தான் சாப்பிட்டாகணும், வேறு வழி இல்லை. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வேறு வச்சுருந்தாங்க. உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. எனக்கு எங்கள் வீட்டில் எப்பயுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கடுத்து என்ன வேலை, நம்ம களத்தில் இறங்குறது தான் வேலை அப்படின்ட்டு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அப்பளம் வேறு வச்சுருந்தாங்க, பாயாசம் அது இதுன்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சாம்பார் சாதத்துலேயும் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பட் இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் ரொம்ப தவிர்ப்பாங்க. அந்த அளவுக்குலாம் நம்ம கிடையாது. எது கொடுத்தாலும் சாப்பிட்ற மைண்ட் செட்டுக்கு வந்தாச்சு. என்ன நான்வெஜ் கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும், அவ்வளோதாங்க. ஸோ இலையில பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஐட்டமாக எடுத்து வைக்கிறது மட்டும்தான் வேலை. எடுத்ததும் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ், இந்த மாதிரி தாங்க எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எப்படா சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா காலையில் பார்த்திங்கன்னா இதையே சாப்பிட்டது வயிறு ஃபுல்லு. இருந்தாலும் பார்த்திங்கன்னா மறுபடியும் பசிக்க ஆரம்பிச்சிச்சு, என்னன்னு தெரிலங்க. ஸோ எப்படா விடுவீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. விட்ட உடனே பார்த்திங்கன்னா குடுக்குடுன்னு வீட்டுக்கும் வந்துட்டேன் நான். வந்ததும் பார்த்திங்கன்னா இவ்வளோ வெரைட்டி பண்ணி வச்சுருந்தாங்க. சரி அப்படின்ட்டு நானும் பார்த்திங்கன்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இலையிலையும் பார்த்திங்கன்னா எங்கள் மம்மி சாதத்தெல்லாம் வச்சுட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த மாங்காவோடு சேர்த்து குழம்பெல்லாம் ஊற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது எல்லாத்தையும் தான் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். ஏன்னா டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சுங்க. நமக்கு இந்த பசியில் பார்த்திங்கன்னா ஏதாவது சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு தெரியாது. அது மாதிரி சில இது உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு வயிறு கொஞ்சம் ஃபுல்லானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து தெரிஞ்சிச்சு. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா பசியில் லபக்கு லபக்குன்னு பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டே இருந்துச்சு. அதுக்கடுத்து பாயாசம் பார்த்துக்கோங்க, எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருந்தாங்க. நானும் என்னோடய தம்பியும் பார்த்திங்கன்னா உட்காந்து சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருந்தோம். ஸோ சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா பேசி நாங்களாலே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அவ்வளோ ஜாலியாக போச்சுங்க உண்மையாகவே. இந்த டே பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப அருமையாகவும் போச்சு. ஏன்னு தெரியல. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இத்துடன் இந்த விலாகையும் பார்த்திங்கன்னா முடிக்க போகிறோம். ஏன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் கிளம்புறது மட்டும்தான் வேலை. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி எனக்கு பிடிச்ச ஒரு பர்சனுக்கு பார்த்திங்கன்னா பர்த்டே வேறு. சரி அப்படின்ட்டு அவருக்கு ஒரு விஷயம் போட்டுட்டு அப்படியே அடுத்த வேலைகளை தொடங்க ஆரம்பித்து விட்டோம். இப்படியே பார்த்திங்கன்னா நாட்கள் போய்க்கொண்டே இருந்தது. ஸோ இப்படியே போயிடுச்சுங்க. இந்த நாள் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சிறப்பாகவே அமைஞ்சிருச்சு. அவ்வளோதான். நானும் பார்த்திங்கன்னா ஜாப்க்கு கிளம்பிட்டேன். இந்த டே சூப்பராக போச்சு. இந்த விளாக் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.